ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Rifaya honey Kitchenல இப்போ நம்ம பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம பிஞ்சு பிரண்டையாக வாங்கி வச்சுருக்கோம். இதை நல்லா சூப்பராக ஆஞ்சு வச்சிடலாம். இது அதிகமான கால்சியம் சத்து இருக்குது. இது எலும்புக்கு ரொம்ப நல்லது. இது பெண்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வடைச்சட்டி வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு உளுந்து போட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஆஞ்ச பிரண்டையும் உப்பையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் காரல் தன்மை இருக்கிறதுனால பிரண்டையை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூடவே வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, 2 பச்சை மிளகா, வரமிளகா, கொஞ்சம் புளியையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த துவையல் வந்து இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த துவையல் வந்து செட் ஆகும். மறக்காமல் நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா தழை, மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட எல்லா பொருளும் சேர்த்தாச்சு. கடைசியாக கொஞ்சம் தேங்காயை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வதக்குனதை ஆற விட்டுட்டு துவையலாக அரைச்சிக்கலாம். இப்போ ஆறுனதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இன்றைக்கி அம்மா வந்து கருவேப்பிலை பொடி தோசை செஞ்சுருக்காங்க. அது கூட இந்த துவையலை வச்சு சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பிரண்டை துவையலை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இதை நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.